ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ரோமருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 12வது வசனம், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். ஆம் தேவ ஜனமே, உபத்திரவ பாதையிலே நாம் நடந்து செல்லுகிற பொழுது பொறுமை நமக்கு அவசியமாய் இருக்கிறது. இருதயத்தில் பொறுமை வேண்டும், வாயிலே பொறுமை வேண்டும். இதோ எந்த காரியத்தையும் குறித்து நாம் வாயினால் புலம்பாதபடிக்கு இருதயத்தின் நிறைவே வாய் பேசும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின் பிரகாரமாக உபத்திரவத்தை சகிக்கிறவர்களாய் இருதயத்தையும் வாயையும் கட்டுப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி. உபத்திரவம் நமக்கு தேவைதான். பொண்ணுக்கு எப்படி புடம் தேவையா இருக்கிறதோ அப்பொழுதுதான் பொன் தன்னுடைய சுய ரூபத்தை காட்ட முடியும். இதோ தன்னுடைய வெளிப்பாடான கருப்பான அந்த காரியத்தை எடுத்து போட்டுவிட்டு அந்த பொன்னினுடைய அந்த மினுக்கு தன்மையை அது காட்ட முடியும். தேவ ஜனமே, நீங்களும் உங்களை உபத்திரவத்தின் பாதையிலே கர்த்தர் உங்களை நடத்தும் பொழுது, ஒப்பு கொடுக்கிற பொழுதுதான் நீங்கள் பொன்னாக துலங்க முடியும். யோபு ஒப்பு கொடுத்தான், மரியாள் ஒப்பு கொடுத்தார்கள். நமக்கு முன்பாக இருந்த எல்லா பரிசுத்த வான்களும் நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு கோடீஸ்வர வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்று சொல்ல முடியாது. மாறாக உபத்திரவத்தின் பாதையிலே அவர்கள் நடந்ததை நாம் பார்க்கிறோம். தேவனுக்காக அவர்கள் சாட்சியாய் மரித்ததை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட பெரிய காரியங்கள் நிகழவில்லை என்றாலும் கூட வசனத்தின்படியாய் நாம் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது சிறு சிறு பாடுகளும் பிரச்சனைகளும் வரும் பொழுது அதை சகித்து கொள்ள பழகுங்கள். இன்றைக்கு அநேகர் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இதோ தேவனை நெருங்க நெருங்க அநேக பாடுகளை நமக்கு தருவார் என்று சொல்லுகிறார்கள். இது முற்றிலும் பொய். தேவனை நெருங்க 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 நீங்கள் தேவனுடைய சாயலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவேதான் உங்களை புடம் போடுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த தேவனாகிய கர்த்தர் சொந்த தேசத்திற்கு செல்ல முடியாதபடிக்கு அவர்கள் வாயினால் முறுமுறுத்ததினால் இதோ சிறு குழந்தைகளும் பாலுண்கிற குழந்தைகளும் யோசுவாவும் காலேபும் மாத்திரம் சென்றதை பார்த்தோம். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உபத்திரவத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை நாம் சுமந்து கொண்டு செல்ல தயாராவோம். அதை எதிர்த்து போராடாதபடிக்கு அப்பா என்று சொல்லி, இதோ உங்க கிருபை எனக்கு போதும் என்று சொல்லி, இதோ என்னுடைய முள்ளை நான் எடுத்துக்கொண்டு உமக்காக நான் சாட்சியாய் வாழுகிறேன் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலரை போல சொல்ல தொடங்குங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உபத்திரவத்தின் பாதையிலே நாங்கள் பொறுமையா இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. இந்த சுபாவத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுங்கப்பா. பொறுமையை இழந்து அநேக வேளையில இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நாங்கள் பேசுகிறவர்களாக முறுமுறுக்கிறவர்களாக இருக்கிறோம் சுவாமி. எங்களை மன்னிங்க, எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. உம்முடைய வழியிலே எங்களை நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்களும் பொன்னாக துலங்க எங்களுக்கு கிருபை கொடுங்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.